இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியை வந்து ரொம்பவும் வண்ணமயமாக்குறதுக்காக ஒரு கியூட் குழந்தை தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம், செல்லக்குட்டியோட பேர் என்ன?
ஏஞ்சல் கிஃப்டினா.
கடவுள் கொடுத்த கிஃப்ட் தான் இந்த செல்லக்குட்டி ஏஞ்சல் இல்லையா?
ஆமாம்.
சரி, இந்த ஏஞ்சல் குட்டி இன்னைக்கு நிகழ்ச்சியில என்னெல்லாம் சொல்லணும் அப்படின்னு ரெடியா வந்திருக்கீங்கம்மா?
பாட்டு பாட போகிறேன்.
பாட்டு பாட போறீங்களா? பாட்டு கேட்கறதுனா அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, நீங்க என்ன படிக்கிறீங்க?
ஒன்றாம் கிளாஸ்.
ஒன்னாம் கிளாஸ் படிக்கிறீங்களா? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ராஜாக்கமங்கலம் துறை.
யாரு பிள்ளைங்க கூப்பிட்டு வந்தாங்க?
மேரியம்மா.
உங்க அம்மா கூப்பிட்டு வந்தாங்களா? சரி, இந்த செல்லக்குட்டி வந்து பாட்டு பாடணும்னு சொன்னீங்களா, என்ன பாட்டு பாட போறீங்க?
லட்டு தாத்தா பாட்டு.
லட்டு தாத்தா பாட்டு பாட போறீங்களா? அப்ப லட்டு எங்க அக்காக்கு?
பாடி முடிச்சுட்டு வாங்கி தரேன்.
சரி, பாடுங்க கேட்கலாம்.
லட்டு தாத்தா லட்டு தாத்தா லட்டு எனக்கு தா, லட்டு வேணும்னா எனக்கு துட்டு எனக்கு தா, லட்டு தாத்தா லட்டு தாத்தா துட்டு இல்லையே, துட்டு இல்லை நான் உனக்கு லட்டு இல்லையே, லட்டு தாத்தா லட்டு தாத்தா மீசை எவ்வளோ பெருசு, லட்டு தாத்தா லட்டு தாத்தா மீசை எவ்வளோ அழகு, சுட்டி பையன் சுட்டி பையன் இங்கே ஓடி வா, துட்டு வேண்டாம் இந்த உனக்கு லட்டு இந்தா.
துட்டு இல்லாம தாத்தா கிட்ட லட்டு வாங்கிட்டு போயாச்சு, அந்த குட்டி பையன் வாங்கிட்டு போயாச்சு இல்லையா?
ஆமாம்,
சரி, நீங்க வந்து துட்டு கொடுத்து லட்டு வாங்கி தர போறீங்களா எப்படி?
துட்டு கொடுத்தா வாங்கி தரேன்.
சரி, பிள்ளைக்கு வந்து எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க ஸ்கூல்ல?
ஃபைவ்.
ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? அதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்டுனா யாரை சொல்லுவீங்க?
Riya.
ரியாவை பிடிக்குமா? சரி, பிள்ளைக்கு கிளாஸ் எடுக்கிற டீச்சர்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டீச்சர்னா யாரை சொல்லுவீங்க?
Jessie teacher.
ஜெஸ்ஸி டீச்சரை ரொம்ப பிடிக்குமா? சரி, நம்ம செல்லக்குட்டி பெரிய பொண்ணா வளர்ந்த அப்புறமா என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
நர்ஸ்.
நர்ஸ் ஆகணுமா? எதனால இந்த ஆசை வந்துச்சு பிள்ளைக்கு?
ஊசி போட பிடிக்கும்.
ஊசி போட ரொம்ப பிடிக்குமா? ஐயையோ, அதனால பிள்ளை வந்து நர்ஸ் ஆக போறீங்களா?
ஆமாம்.
சரி, நீங்க வந்து நினைச்ச மாதிரியே ஃபியூச்சர்ல நர்ஸ் ஆகணும். பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடுனா என்ன சாப்பாடு சொல்லுவீங்க?
மாம்பழம்.
மாம்பழம் ரொம்ப பிடிக்குமா? சரி, நான் உங்களுக்கு மாம்பழம் வாங்கி தரேன். எனக்கு இன்னொரு பாட்டு பாடுறீங்களா?
நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திருமே, வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதுமில்லை, வானில் மேகம் மறைந்த போதும் வாடி நின்றதில்லை, நிலா போல நிலா போல உலா போகலாம், நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம்.
வாவ், நம்ம நிலா போல எப்பவும் பிரகாசமா நம்மளோட வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சூப்பரா சொன்னீங்க. நீங்க நினைச்ச மாதிரியே ஃபியூச்சர்ல நர்ஸ் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you.